இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த Be Encouraged by God's Word சீரீஸ்க்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கிறத நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட ஆண்டவர் நம்மளோட என்ன பேச விரும்புகிறாருன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஜெபிக்கலாம் வாங்க. ஏசப்பா நன்றி கர்த்தாவே, இன்றைக்கும் ஆண்டவரே அப்பா நீங்க எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த வார்த்தையை ஏசப்பா, அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் கர்த்தாவே. அந்த வார்த்தையானது எங்களுக்குள்ள கிரியை செய்யணும். அந்த வார்த்தையானது எங்களுக்குள்ள ஆண்டவரே ராஜா ஏசப்பா ஒரு கனி கொடுக்குற மரமாக வளர நாங்கள் உங்ககிட்ட கேட்கிறோம் ஆண்டவரே. நீர் அதற்கு கிருபை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே எங்களோட இருதயத்தை இப்போ ஒரு நல்ல நிலமாக நீர் பண்படுத்தும் கர்த்தாவே. எல்லாவற்றையும் உங்க கரத்துல நான் ஒப்பு கொடுத்துட்டேன் ராஜா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைக்கு கூட நம்ம எதுல இருந்து தியானிக்க போறோம்னா நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். Okay, Proverbs chapter fifteen verse sixteen. சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருள்களிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். இங்கிலீஷ்ல better is a little with the fear of the Lord than great treasure with trouble. ஓகேவா? Better is a little. Okay, நம்ம கிட்ட கொஞ்சம் பொருள் இருந்தாலும் அதை நம்ம தேவ பயத்தோடு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்கும் போது, அதாவது நீதியுள்ள வழியில நியாயமா நம்ம சேகரிக்கும் போது அது எப்படி இருக்கா, அது வந்து தமிழ்ல எப்படி சொல்லுது, இங்கிலீஷ்ல பெட்டர்னு சொல்லுது, தமிழ்ல என்ன சொல்லுதா, உத்தமம் அப்படின்னு சொல்லுது. உத்தமமா இருக்கு. ஓகே, சஞ்சலத்தோடு நம்ம நிறைய பொருட்களை நம்ம சேகரிக்கலாம். அதாவது அநீதியா இல்லை ஏதோ ஒரு குறுக்கு வழியில போய் நிறைய பொருள்கள் சேகரிக்கலாம். ஆனா அதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு வரவங்க, அதெல்லாம் வந்து நிலை நிற்காத க காரியங்களா இருக்கும். ஆனா இதே நம்ம தேவ பயத்தோடு நேர்மையா வேதத்தின் பிரகாரம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் ஆஹ் நம்ம சேகரிக்கும் போது அது எப்படி இருக்குமா, உத்தமமா இருக்கும். நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்கும். நம்மளுக்கு நாளை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம கர்த்தருக்குள்ள நம்ம வந்து தைரியமா அந்த இடத்துல இருப்போம்ல. ஸோ இன்றைக்கு கூட கர்த்தர் சொல்ற காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றது, நீ வந்து குறுக்கு வழியில போகாத, தேவனோட வழியில தேவனுக்கு பயந்து அவருக்கு பயந்து அவருடைய வழியில உத்தமமா ரைச்சியஸா நீதியா நீ ஒரு ஒரு அடியும் எடுத்து வை. கர்த்தர் உங்களோட எல்லா வழிகளையும் பார்த்து ஆசீர்வதிப்பாருங்க. நீங்க நினைக்கிறதுக்கும் மேலாக ஆசீர்வதிப்பாரு. ஆனா நீங்க நீங்களா இஷ்டத்துக்குன்னு ஏதாவது பிளான்ஸ் பண்ணி குறுக்கு வழியில போய் ஏதாவது பண்ணும்போது அந்த நீங்கன்னு நீங்க ஆசீர்வாதம்னு நினைக்கிற காரியங்கள் எதுவுமே நிலை நிற்காது. அது நம்மளுக்கு சாபமா கூட மாறிடலாம். ஸோ இன்றைக்கு பி கேர்ஃபுல். எதுவா இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் நம்ம கிட்ட இருந்தா கூட கர்த்தருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருப்போம். ஏன்னா நம்ம சஞ்சலத்தோடு சேமிக்கிற அதிக பொருட்கள் நம்மளுக்கு நிலை நிற்கவே நிற்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. நெக்ஸ்ட் என்ன நடக்குன்ற ஒரு பயம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கு தேவனிடத்துல உங்களோட வழிகளை ஒப்பு கொடுத்து தேவனோட சித்தத்துக்கு ஏற்றபடி நீங்க நடக்கும்போது அது கொஞ்சமா இருந்தாலும் அது வந்து உத்தமமா இருக்கும். வர நாட்கள்ல ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாரு? அழகாக ஆசீர்வதிப்பாரு. ஆமென். இப்பொழுது நம்ம ஜெபிக்கலாம். அப்பா நன்றி கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஏசப்பா ஆண்டவரே, நாங்க எங்கேயாவது குறுக்கு வழியில போகணும்னு நினைச்சோம், இல்ல சஞ்சலத்தோடு சில காரிய காரியங்களை செய்து கொண்டிருந்த போது உங்களை வேதனைப்படுத்தி இருப்போம் கர்த்தாவே, எங்களை மன்னிங்க ஏசப்பா. நாங்க இன்றைக்கு ஏசப்பா மனம் திரும்ப விரும்புறோம் ஆண்டவரே. அப்பா நாங்க தேவ பயத்தோடு ஒரு ஒரு அடிகளும் எடுத்து வைக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.